ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. மூன்றாவது ஸ்தோத்திரம். பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் வாசிச்சு முடிச்சிருவோம். பிலிப்பியர் 4:13. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. மூணாவது என்ன உண்டு? கிறிஸ்துவினால் எனக்கு என்ன கிடைக்கி? என்ன கிடைக்கி? பலன் கிடைக்கி. என்ன கிடைக்கி? பலன். கிறிஸ்துவினால் நமக்கு கிடைக்கிறது பலன். இந்த பலனை யார் தான் கொடுக்கிறார்னா, அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு என்ன உண்டு? பலன் உண்டு. நான் என் வாழ்க்கையில மிகைப்படுத்தி சொல்லக்கூடிய ஒரு காரியம் என்னன்னா, என்ன ஆண்டவர் என்ன செய்றார்? பலப்படுத்துறார். என்ன பலப்படுத்துறார். அனுதினமும் என்ன பலப்படுத்துறார். அனுதினமும் என் வாழ்க்கையில பலனை கொடுக்கிறார். அந்த பலம் எனக்குள்ள இருப்பதினால நான் தைரியமா சொல்ல முடியும், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு என்ன உண்டு? பலன் உண்டு. கடந்த நாட்கள் அமெரிக்க தேசத்துல ஸ்தோத்திரம், ஒரு நபரு பயங்கரமா தீ பற்றி எரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தருக்கு மட்டும் யோசனை வந்திருக்கு, நம்மளை மட்டும் நம்ம காப்பாற்றக்கூடாது, நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கு நம்ம ஏதாவது உதவி செய்யணும்னு சொல்லி அவர் வீட்டில இருந்து ஒரு மோட்டரை, ஒரு அழகான டீப்பை எடுத்து ஜாயின் பண்ணி அதுல இருந்து தண்ணி அடிச்சு எல்லாத்தையும் இப்படி அணைச்சிருக்கிறார். அடுத்தவங்க வீட்டுல அடுத்த இடத்துல வர்ற தீய இவர் அணைச்சிருக்கிறார். இவரை கூட பெருசா பார்க்கல, இவர் வீட்டை கூட பெருசா பார்க்கல, பாதி அணைச்சிட்டாரு. அப்ப அங்க இருந்த வந்து அதிகாரிகள் இவரை என்ன செஞ்சாங்க? போட்டுட்டு வாங்கய்யா, போதும், நீங்க செஞ்சது பெரிய விஷயம் அப்படின்னு இவரை என்ன செஞ்சிட்டாங்க, அங்க இருந்து கொண்டு போயிட்டாங்க. 2-3 நாள் கழிச்சு மறுபடி அந்த ஏரியாவுக்கு வரும்போது பக்கத்தில் இருந்த வீடுகளுக்கெல்லாம் நிறைய சேதம். ஆனா இவர் வீட்டுல ஒரு சேதம் இல்லை. அல்லேலூயா சொல்லுங்க. இதுலயும் சொல்ல போனா அவருடைய காம்பவுண்ட் எல்லாமே மரத்தினால் செய்யப்பட்ட பலகையால் செய்யப்பட்ட வேலி. தீ என்ன செஞ்சிருக்கணும்? பிடிச்சிருக்கணும். ஆனா இவருடைய அந்த வீட்டு அந்த ஸ்தோத்திரம் வேலியில கூட தீ என்ன செய்யல, படலை. அவர் சொல்றாரு, ஆண்டவர் எங்களை என்ன செய்தார்? பாதுகாத்தார். ஒரு ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க. அவருக்கு அந்த தைரியம் எந்த அளவுக்கு இருந்திருக்கும். இந்த சம்பவத்தை பார்த்த பிறகு அவர் என்ன சொல்லுவார்னா, கர்த்தர் எங்களோட இருக்கிறார். அப்ப நம்ம வாழ்க்கையில சொல்லணும், என்னை அவர் என்ன செய்யறார்னா பல அடையாளங்கள் வாயிலாக, அற்புதங்கள் வாயிலாக அவர் பலப்படுத்தி கொண்டே இருக்கிறார். சொல்ல முடியுமா உங்களால? பலப்படுத்தி கொண்டே இருக்கிறார். ஏன்னா அவருடைய பலன் என் வாழ்க்கையில அவசியம் அப்படிங்கிறத அவர் உணர்கிறதுனால பல விஷயங்களில் ஆண்டவர் என்ன செய்யறார்னா பலப்படுத்திக்கிட்டே இருக்கிறார். ஹல்லேலூயா, ஆமென். பலனே இல்லாத நாட்கள் இருக்கிற எத்தனையோ பேருக்கு ஆண்டவர் நமக்கு பலனை தந்திருக்கிறார். ஆமென்.
ஹல்லேலூயா. லேசா ஒரு பிரச்சனைனா உடனே எங்க ஓடுறவங்க இருக்காங்க? லேசா சரீரத்துல ஒரு பிரச்சனைனா உடனே எதை தேடி ஓடுறாங்க? ஆஸ்பத்திரியை தேடி ஓடுறவங்க ஆயிரம் பேர் இருக்காங்க. ஆனா உங்களை என்னையும் கர்த்தர் எப்படி தான் வச்சிருக்கிறாரு? என்ன பண்ணும் பார்த்துக்கலாம், அதுவே ஒரு பெரிய பலன் தான். ஹல்லேலூயா. என்ன வரும்னு பார்த்துக்கலாம், இதுவே ஒரு பெரிய பலன். ஆமே. நமக்கு அந்த தைரியத்தை கொடுத்திருக்கிறாரு. நாம தைரியம் சொல்லக்கூடிய பலனை சுதந்திரித்து கொண்டவர்களா பேசணுமே தவிர பலன் இல்லாதவர்களை போல அநேகர் இடறி போகக்கூடிய வார்த்தையை நம்முடைய வாயினால சொல்லக்கூடாது. எனக்குள்ள இருக்கிற பலன் மற்றவங்களுக்குள்ள கிரியை செய்யும். எனக்குள்ள இருக்கிற பலம் உள்ள தேவனாகிய கர்த்தர் அநேகருக்குள்ள அற்புதம் செய்ய முடியும். ஆகவே தான் யோவானும் ஆமென் பேதுரும் சொன்னாங்க, எங்களிடத்துல நீ எதிர்பார்க்கிற மாதிரி என்ன இல்லை, பொண்ணும் வெள்ளியும் இல்லை, ஆனா எங்கிட்ட ஒண்ணு இருக்கு, இயேசுவின் நாமம் ஒண்ணு இருக்கு. ஆகவே நீ எழுந்து நட. அது வரைக்கும் யாரும் என்ன சொல்லல, அந்த வார்த்தைய சொல்லல. உனக்கு என்ன வேணும்? சாப்பாடு வேணுமா? இந்தா. உனக்கு அது வேணுமா? இந்தா. நாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேர் மட்டும் சொன்னாங்க, நீ எதிர்பார்க்கிற மாதிரி பொண்ணு வெள்ளி எங்கிட்ட இல்ல, ஆனா எங்கிட்ட ஒண்ணு இருக்கு, எங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவின் நாமம் இருக்கு, நீ எழுந்து நடன்னு சொன்னோடனே அவன் எழுந்தான், குதித்தான், நடந்தான், தேவனுடைய ஆலயத்துக்குள்ள போனான். அதுக்கப்புறம் அவனால சும்மா இருக்க முடியாது, முடியாது. ஏன்னா அந்த ஸ்பிரிட் எங்கிருந்து வந்திருக்குன்னா இந்த தேவனுடைய ஊழியக்காரர்களுக்குள்ள இருக்கிற ஸ்பிரிட் இது அவங்களுக்குள்ள இருந்து அவனுக்குள்ள டிரான்ஸ்ஃபர் ஆனவனே இவங்களை விட அதிகமாக அவன் கர்த்தரை ஆராய்ச்சிருப்பான். ஹல்லேலூயா. நீங்களும் நானும் பலன் உள்ளவர்களா இருக்கிற பட்சத்துல கர்த்தருடைய ஆமே நாமத்தினால் இயேசு கிறிஸ்துவினால் உண்டாகிற பலத்தை எங்கேயும் பறைசாட்டணும், யாருக்கு முன்னாலேயும் நம்ம சொல்லணும். அப்படி சொல்லு கூட கூடியவர்களா இருப்போம்னு சொன்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற சாட்சி அநேகருடைய வாழ்க்கையில் உள்ள சாட்சியா மாறும். கண்ணை மூடி ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் கொடுத்த நல்ல அருமையான இந்த ஆராதனைக்கு நன்றி சொல்லி, நம்மோடு பேசின வார்த்தைக்கு தேவனுக்கு நன்றி சொல்லி ஆண்டவரை பார்த்து சொல்லு, கிறிஸ்துவினால் எனக்கு என்ன கிடைக்கிறது? முதலாவது ஜெயம், ரெண்டாவது ஆறுதல், மூணாவது பலன். பலன் ஆண்டவர் எனக்கு கொடுக்கிறார். வாயை திறந்து ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி பார்த்து ஹல்லேலூயா, குளோரி, ஹல்லேலூயா. வாயை திறந்து ஹல்லேலூயா, உமக்கு நன்றி ஆண்டவரே, ஹல்லேலூயா. ஏன் என்னை தெரிந்து கொண்டீ புரியவில்லை, ஏன் என்னை அழைத்தீ தெரியவில்லை, ஆடுகள் பின்னே அலைந்து திரிந்தேனே, ஆடுகள் பின்னே அலைந்து திரிந்தேனே, அரியணை ஏற்றி அழகு பார்த்தி, அரியணை ஏற்றி அழகு பார்த்தி, நான் கொண்ட மேன்மைகளெல்லாம் உம் கரத்தின் ஈவு, நான் பார்க்கும் உயர்வுகளெல்லாம் நீரீந்தும் தயவு, நான் கொண்ட மேன்மைகளெல்லாம் உம் கரத்தின் ஈவு, நான் பார்க்கும் உயர்வுகளெல்லாம் நீரீந்தும் தயவு. இதுவரை என்னை நீர் நடத்தியதற்கு நான் எம்மாத்திரம், என் வாழ்க்கை எம்மாத்திரம். இதுவரை இதுவரை என்னை நீர் சுமந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் குடும்பம் எம்மாத்திரம். நான் எம்மாத்திரம், என் குடும்பம் எம்மாத்திரம். நான் எம்மாத்திரம், என் வாழ்க்கை எம்மாத்திரம். நாங்கள் எம்மாத்திரம், எங்கள் சபை எம்மாத்திரம். அர்ப்பணிப்போட ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி பார்த்து, தேவனே, உம்முடைய நாமத்தினால் கிறிஸ்துவினால் எனக்கு ஜெயம், கிறிஸ்துவினால் எனக்கு சகல ஆறுதல், கிறிஸ்துவினால் எனக்கு பலன் ஆண்டவர் எனக்கு தருகிறார். ஆண்டவர் எனக்கு தருகிறார். அது எனக்கு கிடைக்கிறது. அதை ஆண்டவர் எனக்கு தருகிறார், இலவசமாய் தருகிறார். நான் சுதந்திரித்துக் கொள்ள தருகிறார். கிறிஸ்துவோடு இருந்தால்தான் இது கிடைக்கும். கிறிஸ்துவுக்குள் இருந்தால்தான் கிடைக்கும். கிறிஸ்துவோடு இருக்கிற ஒரு மனுஷனுக்கு ஜெயம் உண்டு, சகல ஆறுதல் உண்டு, ஜெயம் உண்டு, பலன் உண்டு. கிறிஸ்துவோடு இருந்தாதான் கிடைக்கும். கிறிஸ்துவை விட்டு போகிறவங்களுக்கு கிடைக்காது. கிறிஸ்துவோடு இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும். இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, நான் கிறிஸ்துவோடு இருப்பேன், கிறிஸ்துவினால் இதை நான் பெற்றுக்கொள்வேன், கிறிஸ்துவினால் இதை சுதந்திரிப்பேன், இதற்கு சாட்சியா நான் வாழுவேன். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உம்முடைய திருக்கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன், தாழ்த்துகிறேன். எங்களோடு பேசின சத்தத்தை நாங்கள் கேட்டு கீழ்ப்படிந்து எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எங்க வாழ்க்கையில ஜெயமும் ஆறுதலும் பலனும் உம்மால் வருகிறது. உம்மோடு இருக்கிற பட்சத்தில் அதை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம், அதை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்கிறோம். அதை நாங்கள் எங்கள் வாழ்க்கையில ஸ்தோத்திரம் அப்ளை பண்றோம், எங்க வாழ்க்கையில செயல்முறைப்படுத்துகிறோம். எங்க வாழ்க்கையில அது எங்க வாழ்க்கையில் கிரியை செய்கிறத சாட்சிகளா எடுத்துக்காட்ட இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இதை அப்பிரோஜனப்படுத்த உதவி செய்யுங்க. இதை பெற்றுக்கொண்டு சாட்சியா இருக்க கர்த்தர் பண்ணுங்க. உங்க வார்த்தையில் இருக்கிற வல்லமையும் மேன்மையும் உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் வெளிப்படட்டும். சத்துரு வெக்கப்பட்டு போவானாக. கடந்த நாட்களில் உடைய பிள்ளைகளுக்கு ஜெயம் இல்லையே, எனக்கு ஆறுதல் இல்லையே, எனக்கு பலன் இல்லையேன்னு சொல்லி புலம்பி நம்முடைய பிள்ளைகளுக்கு தேவையான வார்த்தையை நீங்க பேசியிருக்கீங்க. கிறிஸ்துவோடு இருக்கும்போது, கிறிஸ்துவுக்குள் இருக்கும்போது, கிறிஸ்துவ மட்டும்தான் எனக்கு ஜெயத்தை தர முடியும், ஆறுதலை தர முடியும், பலனை தர முடியும் அப்படிங்கிற அந்த சத்தியத்தை நம்முடைய பிள்ளைகள் ஒருபோதும் மறந்து விடாதபடி அவரோடு உமோடு இசைந்த பிள்ளைகளா இருக்க ஒவ்வொருவருக்கும் உறுதியான நம்பிக்கையும் விசுவாசத்தையும் பெருக பண்ணுங்க. உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க. கடமையை மட்டும் செஞ்சிருக்கிறேன், கிரியை உம்மிடத்திலிருந்து வருகிறது, நீங்க கிரியை செய்யுங்க. அப்புரோஜனமான ஊழியக்காரன் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.